வணக்கம். இது இளைஞராற்றுப்படை. தொடர்ந்து நம்ம பாரதியினுடைய புதிய ஆத்திசூடியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கு கவ் என்ற எழுத்து. இதில் கே என்று போட்டு பக்கத்தில் லா, கவ்வுங்கிறதே ஒரு எழுத்தாக இருக்குது. ஆனால் சில பேர் இப்போ என்ன கா போட்டு அதுக்கப்புறம் வகர ஒற்று கா இவ்வுன்னு எழுதுறாங்க. இது ரெண்டும் சரியா என்று கேட்டால் பல இடங்களிலே இது புழக்கத்தில் இருக்கிறது. ஆனால் என்ன கேட்டால் அந்த கவ் கே போட்டு லா போடுறோம் இல்லையா, கவ்வுன்னு தனியாக ஒரு எழுத்து இருக்கிறது, அதை நாம் பயன்படுத்த வேண்டும். ஏன் அப்படின்னா அது பயன்படுத்தினா அது எழுத்து இல்லாமல் போய்விடும். நம்ம தமிழிலிருந்து ஒரு எழுத்தை தொலைப்பதற்கு உங்களுக்கு விருப்பமா? இல்லை இல்லவா? அதனால் கவ் என்று போட்டு எழுதுங்கள். கா இவ்னை எழுதுவதோட கவ் என்ற அந்த எழுத்தை பயன்படுத்த வேண்டும். இன்னும் கேட்டால் இன்றைக்கு இருக்கக்கூடிய செயலிகள், இந்த ஃபோன், லேட்டஸ்ட் ஃபோன், அது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் தமிழ் டெக்ஸ்டில் பார்த்தோன்னா அது எல்லாத்தையும் கவ் இருக்குது. கா இவன் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அவ் இருக்குது, ஔவையாருக்கு போடுற ஓ போட்டு லா போடுறது அந்த அவ் இருக்குது, கவ் இருக்குது. ஆகவே அதை பயன்படுத்தலாம் என்பதை முதலிலே ஒரு வேண்டுகோளாக சொல்லிவிட்டு இப்போ நம்ம இந்த ஆத்திசூடி என்ன என்று பார்க்கலாம். கவ் என்பதற்கு பாரதி தரக்கூடிய ஆத்திசூடி கவ்வியதை விடேல். கவ்வியதை விடேல இது கேட்டபோது ஒரு மாணவர்கிட்ட கேட்டான், சார் கவ்வியதை விடேல்னு சொன்னால் அந்த நாய் தானே சார் போய் கவ்வும், விலங்குகள் தானே, அனிமல்ஸ் தான் போய் கவ்வுறது அப்படின்னு. உண்மைதான், அதுக்கு தான் நம்ம பயன்படுத்தின்னு இருக்கோம். அதாவது சில நேரங்களில் தமிழிலே பல சொற்கள் இருக்கின்றன. சில சொற்கள் பயன்படுத்துகின்ற காரணத்தினாலே அது ஏதோ ஒரு பொருளைத்தான் குறிக்கிறது என்பதாகிவிடும். விடாமல் பற்றி கொள்வதைத்தான் கவ்வுதல் என்று சொல்லுகிறோம். அதுக்கு பேர் தான் கவ்வுதல். இன்னொன்று, இந்த பற்றுதல் என்பது முழுதாக நிலை பெறவில்லை, அதான் முழுதாக பற்றி கொள்ளவில்லை, இன்னும் அதை விட்டுவிட்டால் போய்விடும் கையில். அதான் இப்போ கவ்வுதல்னு பார்த்தா இதே எக்ஸாம்பிள் வச்சு உங்களுக்கு நாயில் இல்லை கையில் ஏதோ ஒன்று வச்சுன்றோம், கவ்வி இருக்குது, அது வாயை திறந்தால் கீழே விழுந்துடும் இல்லையா? அப்போ கவ்வுதல் என்பதற்கான பொருளை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அப்போ பாரதி என்ன சொல்ல வருகிறான்னு சொன்னால், வாய்ப்பினை தவற விடாதீர்கள், கவ்வியதை விடேல். அப்போ நம்ம எப்படி பொருள் எடுத்துக்கணும்? ஏதோ ஒரு பிஸ்கெட்டை நாய் கவ்வின்னு போகிறது, அதுதானே கவ்வியதை இப்போ எழுதுறாங்க, அப்படி தானே பழகிறோம், அதை நினைக்கக்கூடாது. அதுவும் ஒரு பொருளாக இருக்கிறது. ஆனால் இங்கே என்ன பொருள்? கிடைத்த வாய்ப்பை நாம் நழுவ விடக்கூடாது. ஏனென்றால் வாய்ப்பு வாய்ப்புன்னு சொல்லும்போது என்னன்னா அதில் இப்போ இருக்கு உங்களுக்கு இது இந்த வேலை கிடைக்க சான்ஸ் இருக்கான்னு கேட்டால் இருக்குது சார், வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். வாய்ப்பு இல்லாமலும் போகலாம், கிடைக்கவும் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். மே ஆர் மே not சொல்கிறான் அந்த மாதிரி.
அப்போ இந்த மாதிரி நிலையில நீங்க அந்த பற்றியதை விட்டு விடக்கூடாது. பர்சிவரன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். விடாமுயற்சி இருக்க வேண்டும். அப்போ இந்த ஆத்திசூடியினுடைய பொருள் என்ன? கவ்வியதை விடேல் என்று சொன்னால், ஒன்று கிடைத்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது, ரெண்டாவது விடாமுயற்சி. இந்த ரெண்டுத்துக்கும் தான் பாரதி இந்த மாதிரி சொல்றான். இப்போ பாரதியினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம். பாரதி வந்து கவ்வியதை விடல் தான். பாரதி வந்து தனக்கு கிடைத்த வாய்ப்பை அவன் தவறவிட்டதே கிடையாது. இல்லைன்னா 39 வயது வாழ்க்கையிலே இத்தனையை செய்திருக்க முடியுமா பாரதினால? இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில், இவ்வளோ வறுமைக்கு நடுவில், இவ்வளோ எதிர்ப்புக்கு நடுவில், இந்த அடிமை நாட்டிலே துரோகிகளுக்கு நடுவிலே அவன் வாழ்ந்தானே, எதிர்ப்பாளருக்கு நடுவிலே இருந்தானே, அவன் எப்படி இதெல்லாம் சாதிச்சான் சார்? எவ்வளோ எழுதினான், என்னெல்லாம் பண்ணினான் அந்த நாட்டுக்காக என்று பார்த்தால் அவன் எந்த வாய்ப்பையும் தவற விடலை. அதுக்கு ஒரு சின்ன ஒரு அவன் வாழ்க்கையிலேருந்து சொல்கிறேன். பாரதி கிட்டத்தட்ட 21 வயசு பாரதிக்கு சென்னைக்கு வரும்போது முதன்முறையாக அவன் என்ன செய்கிறான், அந்த எட்டயபுரம் ராஜாவிடம் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். அது என்ன வேலை அவனுக்கு பிடிக்கல அந்த வேலை. அந்த வேலையை விட வேண்டும் என்று நினைத்த போது மதுரையில் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில், சேதுபதி பள்ளியிலே ஒரு ஆசிரியர் தொழில் கிடைக்கிறது. அதுவும் பாரதிக்கு பிடிக்கல. அதன் பிறகு அந்த நேரத்தில் என்ன ஆகுது, மா கோபாலகிருஷ்ணர் என்ற ஒரு அற்புதமான பேராசிரியர், பெரிய தேசபக்தர், அவரிடம் வந்து சுதேசமித்திரன் பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜி சுப்பிரமணியர், எங்களுடைய பத்திரிகை ஒரு உதவி ஆசிரியர் தேவை, நல்ல ஒரு ஃபயர் பிராண்டை தரேன் அப்படின்னு. சுதானந்த பாரதி அருமையாக எழுதுவார். அவர் ஒரு ஃபயர் பிராண்டு, நல்ல சுறுசுறுப்பான இளைஞன் தேவை என்று சொன்னார். ஒரு ஃபயர் பிராண்டையே கொடுத்துட்டார். யாரு? பாரதியை இன்ட்ரடியூஸ் பண்றார். அப்போ மதுரையிலே இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. மதுரையில் மா கோபாலகிருஷ்ணய்யர் அவர்கள் பாரதியை சுதேசமித்திரன் ஜி சுப்பிரமணியர், அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, அதனால மதுரைக்கு வந்து ஒரு ஆள் தேவைன்னு கேட்குறார். அப்போது முதன்முறையாக பாரதிக்கு இதழியல் பற்றிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அது வரைக்கும் ராஜா கிட்ட வேலை பண்ணியிருந்தார், காசியில் இருந்தார், ஒரு ஆசிரியராக கொஞ்ச நாள் ஒரு 4 மாதங்கள் இருந்தார். முதன்முறையாக சென்னையிலே சுதேசமித்திரன் பத்திரிகையிலே பத்திரிகை தொழிலிலே ஈடுபடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த வாய்ப்பை பாரதி விடவே இல்லை. பாரதி வந்து ஒரு மகாகவி, நோ டவுட் அபவுட் it, மகாகவி, அற்புதமான கட்டுரையாளன், அற்புதமான கதை சொல்லி, நான் கதை சிறுகதைக்கு முன்னோடி பாரதி தான். இப்படி பல விதத்திலே அவனுக்கு பெருமை இருந்தாலும் இதழிலே அவன் முன்னோடி. இந்த நியூஸ் தமிழிலே இந்த பத்திரிகையிலே அவனுக்கு இருந்த முதன்மை இருக்கிறதே முன்னோடி, அவன் தான் முன்னோடி, பல விஷயங்களுக்கு முன்னோடி. அதை விரித்து சொன்னால் காலம் போய்விடும். ஆனால் இது மட்டும் போதும் உங்களுக்கு சொல்றேன். சுதேசமித்திரன் வருகிறார். சுதேசமித்திரன்ல கிடைச்ச அந்த வாய்ப்பை பாரதி நழுவ விடலை. அவர் என்ன செய்கிறார், சுதேசமித்திரனில் தன்னுடைய தீவிர எண்ணங்கள், கருத்துக்கள் எல்லாம் சொல்வதற்கு வாய்ப்பில்லை என்று ஆனபோது புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய இந்தியா பத்திரிகை ஆசிரியராக போய்விடுகிறார். பாருங்க, உன்னை விட்ட உடனே விட்டுட்டு போல, அந்த இதழில் பத்திரிகை துறையிலே இருக்கிறார். இந்தியா பத்திரிகை போறார். இந்தியா பத்திரிகையில் இருக்கும்போதே சக்கரவர்த்தினி என்று ஒரு பத்திரிகை, ஒன்லி ஃபார் லேடிஸ், தமிழ்நாட்டு மாதருக்கு மட்டும் என்று இந்த தமிழை இந்த மாதர்களுக்கு மட்டும் என்ற அளவிலே ஒரு பத்திரிகை நடத்த ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் போனோன்னா அது அப்புறம் அங்கிருந்து பாண்டிச்சேரி போகிறார். அங்கே விஜயா என்ற பத்திரிகை ஆரம்பிக்கிறார். அப்புறம் கர்மயோகி, அதுக்கப்புறம் வந்து புதுவையிலிருந்து வெளியிடக்கூடிய சூரியோதயம், பாலபாரதா என்று கிட்டத்தட்ட 5-7 பத்திரிகைகளோடு பாரதிக்கு தொடர்பு இருந்தது. அப்படின்னா என்ன பொருள்? முதன்முறையாக அவருடைய 21ஆம் வயது நினைக்க, 17 18, ஆமாம், ஒரு 21 வயசு இருக்கும் அங்கேருந்து மதுரைக்கு வரும்போது. அந்த நேரத்திலே பத்திரிகை துறையிலே அவருக்கு கிடைத்த வாய்ப்பை அவர் அதுக்கப்புறம் விடவே இல்லை. கடைசி வரைக்கும் அவர் கடைசியில் அவர் வாழ்நாள் வரைக்கும் அதை விடவே இல்லை. 1921 செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி அதிகாலை 1:30 மணி அவர் அமரராவதற்கு முன்னால், அதற்கு முன்னால் 11ஆம் தேதி மாலை கூட இந்த இந்தியா பத்திரிகைக்கு, சுதேசமித்திரன் இந்தியா பத்திரிகைக்கு எழுதி அனுப்ப வேண்டிய ஒரு கட்டுரை என்று சொல்லி கொண்டிருந்தார். ஆகவே வாழ்நாள் பூரா பாரதி வந்து இதழ் இயலிலே தன்னுடைய அத்தனையும் அவர் கொடுத்தார். அப்போ என்ன பொருள் இதற்கு? வாய்ப்பை தவற விடக்கூடாது, கவ்வியதை விடேல். இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொன்றையும் நம்ம வந்து எண்ணி பார்க்க வேண்டும் வாழ்க்கையில். ஏனென்றால் வாய்ப்பு என்பது எந்நேரமும் கிடைக்காது. இப்போ நம்ம பார்க்கிறோம், இப்போ பெரும்பாலான இளைஞர்கள், நம்ம இருக்கக்கூடியவர்கள், ஒரு வாய்ப்பு கிடைச்சா இது இல்லையே, அது போனால் போட்டோம், அடுத்து பார்க்கலாம், அடுத்து பார்க்கலாம், இப்படி ஒவ்வொன்றாக தள்ளிட்டே போய் கொண்டு இருக்கக்கூடாது. ஒரு வாய்ப்பு கிடைத்துன்னு சொன்னால் அதிலே ஈடுபட்டு அதில் எப்படி மேம்பட வேண்டும். நம்ம மறுபடியும் பாரதியை எடுத்துக்கலாம். பாரதி உதவி ஆசிரியராக இருந்தார், பிறகு ஆசிரியராக மாறினார், அதுக்கும் தானே பத்திரிகை நடத்தினார். இப்படி பத்திரிகைகள் என்னெல்லாம் அதில் என்னெல்லாம் பண்ண முடியும்? பத்திரிகையில் முதல் முதலாக கார்ட்டூன் போட்டது பாரதி தான். பத்திரிகை எப்படியெல்லாம் புதுமை செய்யலாம் என்று எண்ணி பார்த்தார். ஆக பத்திரிகை துறை, பதிப்புத்துறை என்று அந்த எழுத்துத்துறையிலே பாரதி தன்னைத்தானே ஈடுபடுத்திக் கொண்டதுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக வாய்ப்பை நழுவ விடக்கூடாது. ரெண்டாவது விடாமுயற்சி. ஆக இந்த இரண்டையும் சேர்த்துத்தான் பாரதி என்ன சொன்னார்? இந்த கவ்வியதை விடேல், எது உனக்கு வாய்ப்பாக கிடைத்ததோ அதை விடாதே, அதை பயன்படுத்திக் கொள். அது ஏன் நான் சொன்னது போல அந்த காலத்திலே வாய்ப்புகள் மிக குறை. அதுவும் அடிமை நாட்டில், அடிமையாக இருக்கக்கூடிய நாட்டில் என்ன வாய்ப்பு இருக்கும் சொல்லுங்க?
அப்போ எவ்வளோ கஷ்டம், ஒரு வேலை கிடைக்கிறது கஷ்டம், ஒரு ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைக்கிறதே கஷ்டம். அது மட்டுமல்ல, பாரதி இன்னொன்றையும் இது மூலமாக குறிக்கிறான். என்ன என்று சொன்னால், அவன் புதுவையிலே வாழ்ந்தபோது சுதந்திர வீரர்கள் பல பேரை சந்திக்கிறான், தேசிய விடுதலைக்காக பாடுபட்ட பல பேரை சந்திக்கிறான். அவர்களெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு கிடைந்தாலும் விடுதலைக்கான போராட்டத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். அப்போ உள்மறையாக பாரதி சொல்ல என்ன தெரியுமா? கவ்வியதை விடேல். இப்போ நம்ம சுதந்திரம் அடைந்த நாடு. ஆனால் அந்த நேரத்தில் அவன் இதையும் குறிப்பாக சொல்கிறான், இந்த சுதந்திர போராட்டத்திலே ஈடுபடுவதற்காக உங்களுக்கு ஏதேனும் ஒரு சிறிய வாய்ப்பு கிடைக்கிறதா, அதன் பயன்படுத்தாமல் இருக்காதீர்கள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு நிலையிலே உங்களால் இந்த நாட்டுக்கு பயன்பட முடியும் என்று சொன்னால் அதை விடாதீர்கள். நம்ம நாட்டு வரலாற்றை பார்த்தா அப்படித்தானே இருக்கு. அந்த காலத்துலேருந்து பார்க்கும்போது 1800லேருந்து ஆரம்பித்து பார்க்கும்பொழுது அந்த பல 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலையில பார்த்தால் இந்த நாட்டினுடைய பெரிய பெரிய போராளிகள், தேச பக்தர்கள் எல்லாரும் தனக்கு கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் இந்த நாட்டுக்கு தொண்டு செய்தார்கள். ஆகவே இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லதை கொண்டு வருவதற்காக நீ உன் வாய்ப்பை தவறவிடக்கூடாது என்ற அந்த அந்த அருமையான கருத்தை பாரதி எப்படி சொல்கிறான் இந்த ஆத்திசூடியில? கவ்வியதை விடேல். இனிமேல் அதை படிக்கும்போது இந்த நாய் பிஸ்கட்லாம் ஞாபகம் வரக்கூடாது. விடாமுயற்சி, வாய்ப்பை தவற விடக்கூடாது, இதுதான் இதுக்கு பொருள். சரியா? அடுத்த வாரம் பார்க்கலாம். வணக்கம்.